ஜோலார்பட்டை அருகே உள்ள பட்டியல் நகர மகளிரணி சார்பில் மனித கடவுள் தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது திருப்பதூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பதிமூன்றாவது வார்டு பட்டியல் நகர மகளிரணி செயலாளர் கே கலாவதி அவர்கள் ஏற்பாட்டில் மனித கடவுள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது பிறந்தநாள் நிகழ்ச்சி ஏற்பாடு ஜோலார்பேட்டை நகர மகளிரணி செயலாளர் கே கலாவதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது முன்னிலை திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி அவர்கள் முன்னிலை வைத்தனர் ஊர்கவுண்டர் எம் மாணிக்கம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார் சிறப்பு அழைப்பாளர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் பத்மபூஷன் மனித கடவுள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருவுருவப் மலர் மாலை அணிவித்து தூவி மரியாதை செலுத்தியதுடன் தேமுதிக கழக கொடி ஏற்றி வைத்தார் கேக் வட்டை அனைவருக்கும் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் லட்டு கேக் வழங்கி மகிழ்ந்தனர் பின்னர் ஏழை எளிய மக்கள் ஐநூறுக்கும் பொதுமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் அன்னதானம் வழங்கின இந்நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் கே மகாதேவன் ஜோலார்பேட்டை நகரங்கள் தலைவர் ஜி குமார் ஜோலார்பட்டை நகர கழக பொருளாளர் எஸ் சிலம்பரசன் திருப்பதூர் நகர கழக அவைத்தலைவர் டி என் அன்பு மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ் பொதுக்குழு உறுப்பினர் எல் குணபாலன் ஜோலார்பேட்டை நகர கழக நிர்வாகிகள் குமார் சிலம்பரசன் பிரேம்குமார் ஞானசேகர் கோபி ஜி குமார் சித்தா வனிதா காவியா அலுமேல் மாலதி காயத்ரி மாதவி ஷவன் யா தினேஷ் கடக நிர்வாகிகள் மகளிர் நிர்வாகிகள் கேப்டன் நிர்வாகிகள் பொதுமக்கள் அனைவருக்கும் கேப்டன் அவர்கள் ஆண்டு பிறந்தநாள் விழா ஜோலார்பேட்டை இடையாம்பட்டி மகளிர் அணி செயலாளர் கலாபதி அவர்கள் ஏற்பாடு மிகச் சிறப்பாக பிறந்தநாள் விழா நடைபெற்றது அனைவருக்கும் மனதானம் வழங்கப்பட்டது திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ் கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் நாட்டினரகுமரா கோடி மறத்துதலா கேப்டன் கோடி மறத்துதரா அரை அடித்துதரா கேப்டன் அரை அடித்துதரா

பெண்களின் முன்னேற்றம் நம்ம காட்டன் லட்சியமே குழந்தை நாளையே யான திட்டம் உருவாகுமே விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள் காலம் நம் நன்மைக்காக வருகிறார் இந்த நாட்டுக்காக வருகிறார் இதை பாட்டுக்காக சொல்லவில்லை நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க காட்டம் வருகிறார் என்று ஓடி உழைக்க ஊழலை தடுக்க காட்டம் வருகிறார் கொடி பறக்கு தடாட்டன் கொடி பறக்கு தடா அலை அடிக்கு தடா அலை அடிக்கு தடா கொடி பறக்கு பறக்குதடா கேப்டன் தா நுமை ஜெயிக்குமடா ஏழைக்கு நன்மை கிடைக்குமரா கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா கேப்டன் நரையடிக்குதா

பறக்குதா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்கு கேப்டன் அடிக்கு தடா கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா அடிக்குதடா உண்மை ஜெயிக்குமடா ஏழைக்கு நன்மை கிடைக்குமரா கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் நாட்டில் கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா கேப்டன் மலை அடிக்குதடா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலாப்பட்டி நகரம் பதிமூணாவது வார்டு தர்மத்தின் தலைவன் மனித கடவுள் மக்கள் மனதில் இடம் இடம்பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை திருப்ப ஜோலார்பட்ட பதிமூணாவது வார்டில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த விழாவில் ஜோலாப்பட்ட நகர மகளிரணி திரு ஏ கலாவதி தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது அது மட்டும் இல்லை அவருடைய தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி எல்லாருக்கும் வந்து கேக்கு இனிப்புக்கு வழங்கப்பட்டது இந்த விழாவை தமிழகம் எங்கும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவில் தலைவருடைய பிறந்தநாளை இன்று சிறப்பாக கொண்டாடி ஆங்காங்கே அவர்கள் எந்தெந்த இடத்தில் வந்து ரசிகர்கள் இருக்கிறார்களோ அத்தனை இடத்திலும் சிக்கன் பிரியாணி அண்டு என்னது மட்டன் வெஜ் பிரியாணி அவங்களால் ஈன்ற அளவில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலையும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இது மாதிரி முடிந்த அளவுக்கு தலைவருடைய பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் இது என்ன எதற்காக என்றால் தலைவர் எங்களுக்கு கொடு கற்றுக் கொடுத்த ஒரு வழி இது தலைவர் எவ்வழியோ அவ்வழியோ தொண்டன் தலைவர் எந்த வழியில் கையை அவர் வழிகாட்டி எங்களுக்கு சென்று உள்ளாரோ வசித்தவர்களுக்கு நமக்கு வந்து வயிறார என்னது அவங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் அது வழியை தான் தொண்டர்களும் பின்பற்றி வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது தமிழகத்தில் தமிழகத்தில் எந்த தலைவருக்குமே இந்த மாதிரி ஒரு விழாவை யாரும் எந்த விழாவும் செஞ்சதே கிடையாது அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தன் தன்னால் இயன்ற அவங்க சொந்த செலவை செய்து கொண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் இதுவே மிகப்பெரிய வெற்றி தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவரை மக்கள் விட்டார்கள் அதுதான் உண்மை அந்த தலைவரை முதல்வராக தேர்ந்தெடுத்திருந்தால் தமிழகத்தின் தலையெழுத்து மாற்றப்படும் மாற்றி மா மாற்றம் பெற்றிருக்கும் தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் வேலையில்லா திண்டாட்டம் வந்து சரி செய்து கொடுத்திருப்பார்கள் இன்று அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் வகுக்கப்பட்ட வீடு தேடி ரேஷன் போர்டு வரும் அப்படின்னு சொன்ன ஒரு அந்த தேர்தல் அறிக்கை இன்று தமிழக முதல்வர் இன்று தமிழகத்தில் இன்று அந்த நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் அதற்காக தமிழக முதல்வருக்கு இந்த இந்த பிறந்தநாளில் அவருடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இது கேப்டன் கிடைத்த வெற்றி ஆகும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்